வணக்கம் ஜோதிட நண்பர்களே. வரும் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் கிரகங்களுடைய கூட்டணிகள் ஏற்படும். நவ கிரகங்களில் கேதுவை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து கொண்டிருக்கும். அதாவது மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய காலகட்டம். பிப்ரவரி பதினாலுக்கு மேலே கிரகங்கள் ஒரு வரிசையாக இருந்து பிறகு மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து கூட்டு கிரகங்களாக மாறி அதன் பிறகு மே மாதத்தில் திரும்பவும் ஒரு வரிசையாக அமையும். கிட்டத்தட்ட இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலில் ஆரம்பித்து மார்ச், ஏப்ரல், மே, கிட்டத்தட்ட ஜூன் முதல் வாரம் வரைக்கும் கூட தாக்கு பிடிக்கும். கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும் பொழுது கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்பட்டு கூட்டு கிரக யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படும். கிரகங்கள் வரிசையாக இருக்கும்போது கிரகமாலிகா யோகம் அப்படிங்கிறது செயல்படும். மாத கிரகங்களானது முதல்ல சனியோட இணையுது, ரெண்டாவது ராகுவோட இணையுது, மூன்றாவது குருவோட இணையுது. பொதுவாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகளும் சரி, இல்லை கிரகமாலிகா யோகா அமைப்புகளும் சரி, செய்யக்கூடியது ஒரே விஷயம்தான். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையுமே சேர்த்து தான் கொடுக்கும். பட் எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். பட் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்குமே ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களில் மட்டும் ஏற்ற இறக்கங்கள், லாப நஷ்டங்கள், நல்லது கெட்டது அப்படின்னு இந்த இரட்டைத்தன்மை கொண்ட அனைத்து விஷயங்களையும் கலவையாக அது காட்டிக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த முறை அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சுணக்க நிலையை ஏற்படுத்தும். கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸ் இருக்கும். செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனைகளையே பல காரியங்கள் கழிஞ்சு போகும். பெரும்பாலும் எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோ பிக்கப்பாகத்தான் இருக்கும். பட் அதுவே மத்திய பகுதியில் பார்த்திங்கன்னா அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக எல்லா விஷயங்களும் நடக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஹரிபரியாக நடக்கும். முன்ன பின்ன யோசிக்கிற கூட டைம் இருக்காது. டக்கு டக்குன்னு காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நின்று நிதானித்து யோசிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு டைமே கிடைக்காது. டக்கு டக்குன்னு விஷயங்கள் காரியங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். நிறைய சேஞ்சஸை எதிர்பார்க்கலாம் இந்த டைமில். கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாத மாதிரி சில காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இந்த கூட்டமைப்பில் கடைசி காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ரிலாக்ஸ்டான பொசிஷன் நமக்கு கிடைக்கும். அதாவது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். திடீர்னு இடையில என்ன நடந்ததுன்னு தெரியல, அறக்கப்பறக்க எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருந்தால் போதும், அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு கொண்டுட்டு போகும். நல்லதோ கெட்டதோ, சந்தோஷமோ துக்கமோ, எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு நினச்சதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம கொண்டு போய் உட்கார வைக்கும். பொதுவாக கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது அங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த விளைவுகள் தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் கிரகங்களும் நெகட்டிவ் கிரகங்களும் இணையக்கூடிய அமைப்புகள் தான். தவிர ஸ்தான பலத்தின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் பாசிட்டிவாகவும் இருக்கும், சில கிரகங்கள் நெகட்டிவாகவும் இருக்கும்.
பட் இங்கே எல்லா கிரகங்களுமே ஒன்று சேரும் பொழுது அப்போ அங்கே ஸ்தான பலமும் அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் அது செயல்படவும் செய்யும். ஸோ இயற்கையாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகள்லாம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா முழுசாக நம்ம நல்ல விஷயங்களும் எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக முழுசாக எல்லாமே கெட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது தான் அங்கே அதிர்ஷ்டமும் வேலை செய்யும், துரதிர்ஷ்டமும் வேலை செய்யும். அது வந்து அதிர்ஷ்டமா இல்லை துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறதான் அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகம் முடிவு செய்யும். பிறப்பு ஜாதகத்தில் அவங்களுடைய கிரக அமைப்புகள் இப்போ எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதை டிசைட் பண்ணலாம். பட் இங்கே வந்து நம்ம பொது பலன்கள் பார்க்கறதுனால ஜென்ரலாக இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக அதை மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை உங்களுக்கு மோசமான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி பெருசாக பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை, பெருசாக அதை நினச்சி ரிஸ்க் எடுக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. கொஞ்ச நாள் அது தானாகவே சரியாயிடும். திரும்ப திரும்ப அதே விஷயங்களுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. ஒரு மூணு மாதம் பொறுமையாக இருந்துட்டு அதன் பிறகு உங்களோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான வகையிலும் அமையும். தவிர பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசி லக்னங்களின் வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான வகையில் இது ஸ்பெசிஃபிக்காக வேலை செய்யும். அது உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். தவிர இது ராசிக்கு பொருந்துமா இல்லை லக்னத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிற டவுட்டு வேண்டாம். ஏன்னா இது ராசிக்கும் பொருந்தும் லக்னத்துக்கும் பொருந்தும். ரிஷபம். இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய நான்கு மாத காலம் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறிப்பிடத்தக்க மாதங்களாக அமையும். காரணம், இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசி லக்னங்களுக்கு காரியஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் போகஸ்தானத்திலையும் தான் அதிக சஞ்சாரம் செஞ்சுட்டு வருவாங்க. தவிர மார்ச் ஏப்ரல் மாத காலகட்டங்களில் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பதினோராம் இடத்துல உச்ச நிலையும் அடைகிறாங்க. ஸோ ஒரு கிரகம் உச்சம் பெற்று கூட்டு கிரக அமைப்பும் ஏற்படுது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது தான். அந்த வகையில் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த நான்கு மாத காலம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். பட் இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த சரராசி ஸ்திரராசி அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரே கிரகம் தான் சாதகமாகவும் வேலை செய்யும், பாதகமாகவும் வேலை செய்யும். ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய சந்திரனை தவிர்த்து மற்ற எல்லா கிரகங்களுக்குமே இரண்டு வீடுகள் இருக்குது. அதில் ஒரு வீடு சாதகமாக இருக்கும், இன்னொரு வீடு பாதகமாக இருக்கும். இந்த சரம் மற்றும் ஸ்திர ராசிகளுக்கு ரிஷபம் அப்படிங்கிறது ஸ்திர ராசி. இயற்கையாகவே அவங்களுக்கு ஒரே கிரகம் தான் நல்ல விஷயங்களும் செய்யும், கெட்ட விஷயங்களும் செய்யும். ஒரு விஷயத்த அவங்களுக்கு பூஸ்டப் பண்ணி கொடுத்துருச்சு அப்படின்னா இன்னொரு விஷயத்தில் அது கை வச்சிடும். அதனால தான் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே என்னோடய லைஃப் இப்படியே தான் இருக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் சாதகமாயிருச்சுன்னா இன்னொரு விஷயத்தில் கை வச்சிடும்.
கூட்டு கிரக அமைப்புக்கும் கிட்டத்தட்ட அதே பலன்கள் தான். முன்னாடியே சொன்ன மாதிரி சாதகமாகவும் அந்த கிரகம் வேலை செய்யும், பாதகமாகவும் அந்த கிரகம் வேலை செய்யும். ஏன்னா சுப கிரகமும் இருக்கும், அசுப கிரகமும் இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த நான்கு மாத காலம் அப்படிங்கிறது ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஒரு அபரிவிதத்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துரும். பெரிய ஒரு லக் ஃபேக்டர் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகள் பூர்த்தி ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய நிலையில கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்படுது. இது எல்லாத்துக்கும் ஸ்பெஷலாக ராகுவோடு சேர்ந்து சுக்கிரன் உச்சம் அடைகிறாங்க. இது இன்னும் ஸ்பெஷல். ஸோ இது எல்லா நிலைகளிலுமே ரொம்பவுமே சாதகமாகவே வேலை செய்யுது. பட் இது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த கலவையான நிலைகள் தான், பாசிட்டிவ் நெகட்டிவ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சில ராசி லக்னங்களுக்கெல்லாம் நம்ம என்னதான் நல்லது சொன்னாலும் கூட கமாண்ட் பார்த்தீங்கன்னா எங்கே நல்லா இருக்குங்க, இன்னும் அப்படியே தான் அடிபட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னமும் ஒன்று தான். ஸோ அதனால தான் அவங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எப்பப்பெல்லாம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செயல்படணும். அப்போ தான் அந்த விஷயங்களை அவங்களால பெனிஃபிட்டோட செயல்படுத்த முடியும். சும்மா அப்படியே கண் போன போக்கில் கால் போன போக்கில் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிக்கல் தான். அதாவது விஷயங்கள் காரியங்கள் வரும் போகும் இப்படியே இருந்துகிட்டு இருக்கும். அதனால் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நான்கு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சிரமங்கள் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருந்தாலுமே ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. குறிப்பாக எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறதான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது. குறிப்பாக கரியர் பேஸ்டான விஷயங்கள்ல ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான அமைப்புகள் இருக்குது. நிறைய முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். உங்களுடைய உழைப்புகள் வீண் போகாத நிலைகளை நீங்கள் பார்க்க முடியும். உழைப்பிற்கேற்ற ஊதியம், நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள், முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள், இடமாற்றம் போன்ற விஷயங்கள், இதெல்லாமே கெரியர் பேஸ்டான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இழந்தவற்றை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியாக இது ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய நஷ்டம் அடைஞ்சிருக்கும், கடன் ஏற்பட்டிருக்கும், நிறைய விரயம் ஏற்பட்டிருக்கும், கைமீறி சில விஷயங்கள் போயிருக்கும், திரும்ப அதை சரி பண்ண முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான நிலைகளையெல்லாம் சரி பண்ணக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். நல்ல திட்டமிடுதலோடு செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய யூகத்திறன் அதிகரிக்கும், உங்களுடைய கற்பனை ஆற்றல் அதிகரிக்கும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, மீடியா துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமையக்கூடிய வகையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய காரியங்களில் சிறப்புகளை பெற்று வருவீங்க. பல நாட்களாக முடிக்கணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இப்போ செய்து முடித்து வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய குடும்ப சுமைகள் குறைய ஆரம்பிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்ஃபுல்னஸை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் முயற்சி தேவைப்படும். ஏன்னா சுக்கிரன் ராகு இணைவு ஏற்படும் பொழுது படிப்பு விஷயங்களை கவனம் செலுத்த முடியாது. பொழுதுபோக்கு, விளையாட்டு, ஆடம்பர சமாச்சாரங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஸோ மாணவருக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும், கூடுதல் முயற்சி என்பதும் தேவைப்படும். அதே போல் நிறைய ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு பொருட்சேர்க்கைகள் அப்படிங்கிறது உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்களின் சேர்க்கைகள், இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களின் சேர்க்கைகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் நிறைய பேருக்கு ஒரு லாங் டேர்ம் விஷனை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். உங்களுடைய ஃப்யூச்சருக்காக ஒரு கோல் செட் பண்ணி அதை நோக்கி பயணம் செல்ல ஆரம்பிப்பீங்க. விளையாட்டாக இருந்தாலும் காரியத்தில் கருத்தாக இருப்பீங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நான்கு மாத காலகட்டம் அப்படிங்கிறது சாதகமான நிலைகளே இருக்குது. பட் அது வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்காது, கொஞ்சம் அலைச்சலும் சிரமங்களும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் உங்களுடைய முயற்சிகளை கைவிட்டுடாதீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், மனம் தளராதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பல நல்ல விஷயங்களை உங்களால் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.